Kerala வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பலரும் அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார்னு எல்லோரையுமே இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்வாதாரமும் இழந்து தற்பொழுது அவர்களுக்கு உணவு, உடை போன்ற பல முக்கிய பொருட்களும் தேவைப்பட்டு வருது. அப்படிதான் அவர்களுக்கு உதவ முன்வர நிறைய திரைத்துறையினர் தொடர்ந்து அவங்களுடைய நன்கொடைகளும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நாளைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வயநாட்டிற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களையும் சந்திக்க இருக்காரு. இந்நிலையில ஏற்கனவே தமிழ் சினிமாவை சேர்ந்து சியான் விக்ரம் அவர்கள் அப்படி அவருடைய நிதியும் கொடுத்திருந்தாரு. அதனைத் தொடர்ந்து பிரபல மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசில் மற்றும் மம்முட்டி போன்ற பல நடிகர்களும் அவங்களுடைய உதவிகளையும் செய்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது பிரபல நடிகையான மீனா மற்றும் குஷ்பு, சுஹாசினி ஆகிய எல்லோருமே இணைந்து அவங்களுடைய நிதியும் அப்படி கேரளா முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்காக கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு பதிவை குஷ்பு அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, நாங்க எல்லோருமே சேர்ந்து 1 கோடி ரூபாய் அப்படி சென்னையின் சார்பாக நாங்க எல்லோருமே சேர்ந்து கேரளா முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் நாங்கள் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னும் மணிரத்னம் மற்றும் குஷ்பு சுந்தர் மற்றும் ஜி ஸ்கொயர், கல்யாணி பிரியதர்ஷன், கோமலம் சாருகாசன், லிஸ்ஸி லக்ஷ்மி மற்றும் மைது ஜார்ஜ் மற்றும் சோபனா ரஹ்மான் மற்றும் பலருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு பதிவில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை பார்த்து பல ரசிகர்களும் தற்பொழுது இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. அதே பக்கம் விரைவில் அப்படி வயநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரமும் அப்படி சரியாகி மக்கள் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு பலருடைய வேண்டுதலாகவும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.